ஒரு கணம் நின்று யோசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உண்மையிலேயே உங்களுடையதா? உங்கள் இதயம் விரும்பும் திசையில் நீங்கள் நகர்கிறீர்களா? அல்லது வேறு யாரோ வரைந்த வரைபடத்தை பின்பற்றுகிறீர்களா? வாழ்க்கை உங்களுடையது, ஆனால் நீங்கள் வேறொருவரின் கட்டளைகளின்படி நகர்கிறீர்கள். அதனால்தான் உள்ளே ஒரு அமைதியின்மை இருக்கிறது. உங்கள் ஆன்மா ஒரு கூண்டில் சிக்கி, என்னை மாற்று, என்னை விடுவி என்று கூக்குரலிடுவது போன்ற ஒரு அதிருப்தி. மாற்றம் வெளியிலிருந்து வருவதில்லை, மாற்றம் உள்ளிருந்து தொடங்குகிறது. நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை உங்கள் பிரதிபலிப்பு. உலகம் நீங்கள் இருப்பது போலவே உங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் நினைப்பதை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். உங்களுக்குள் இருள் இருந்தால் ஒளி கூட மங்கலாகத் தோன்றும். உள்ளே வெளிச்சம் இருந்தால் இருண்ட இரவு கூட அழகாக தோன்றும். மக்கள் பொதுவாக வாழ்க்கை கடினமானது என்று புகார் கூறுகிறார்கள். மக்கள் மோசமானவர்கள், சூழ்நிலைகள் நல்லவையல்ல. ஆனால் யாரும் ஒருவேளை நான் என்னை பார்க்கும் விதத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்வதில்லை. இது மாற்றத்திற்கான முதல் கதவு. நீங்கள் உங்களை பார்க்கத் தொடங்கும்போது, மற்றவர்களை அல்ல. ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்திருக்கும்போது, இன்று ஏதாவது நல்லது நடக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். ஆனால் அதே பழைய நாள், அதே பழைய சிந்தனை, அதே பழக்க வழக்கங்கள், அதே எதிர்வினைகள் உங்களை சுற்றி சுற்றி வருகின்றன. நீங்கள் புதிய முடிவுகளை விரும்புகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதே பழைய எண்ணங்களை மீண்டும் மீண்டும் செய்கிறீர்கள். உள் மாற்றம் இல்லாமல் வெளியே எதுவும் மாறாது. வெளிப்புற வாழ்க்கை உங்கள் உள் சுயத்தின் நிழல். உங்கள் உள் எண்ணங்கள் விஷமாக இருந்தால் வெளி உலகமும் கசப்பாகத் தோன்றும். உள்ளே அன்பு இருந்தால் ஒவ்வொரு வெளிப்புற முகமும் ஒரு கண்ணாடியாக மாறுகிறது. அதில் நீங்கள் அன்பை மட்டுமே காண்பீர்கள். மாற்றம் என்பது மந்திரமல்ல, ஒரு தந்திரமல்ல. இது ஒரு மெதுவான கொதிப்பும் நடைமுறை. இது உங்களுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அடுக்கையும் பார்ப்பது பற்றியது. ஒவ்வொரு முகமுடையையும் அகற்றுதல். இதுவரை நீங்கள் யாராக இருந்தீர்கள், யாராக மாற விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்வது. உங்கள் துன்பத்திற்கு மற்றவர்களை குறை கூறுவதை நிறுத்தும்போதும் மாற்றம் தொடங்குகிறது. யாரும் உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தவில்லை, ஆனால் உங்கள் எதிர்வினைகள், உங்கள் ஈகோ, உங்கள் பயங்கள், உங்கள் சொந்த எண்ணங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது, ஆம், நான் என்னவாக இருந்தாலும் அது நானே உருவாக்கியது என்பதை ஏற்றுக்கொள்வது, இதுவே உண்மையான விழிப்புணர்வு. இந்த புரிதல் மூழ்கும்போது உங்களுக்குள் ஒரு அமைதியான புரட்சி தொடங்குகிறது.
எந்த சத்தத்தையும் எழுப்பாத ஒரு மாற்றம். ஆனால் படிப்படியாக உங்கள் முழு இருப்பையும் மாற்றுகிறது. உங்கள் அசைவுகள், உங்கள் பேச்சு, உங்கள் பார்வை எல்லாம் ஒரு புதிய ஆற்றலால் நிரப்பப்படுகின்றன. அன்பின் ஒரு ஆதாரம் உங்களுக்குள் திறக்கத் தொடங்குகிறது. இந்த அன்பு, இந்த வெளிச்சம் வெளி உலகத்தையும் புதிதாக ஆக்குகிறது. மனம் எப்போதும் பழைய பயங்களுக்கு திரும்ப விரும்புவதால் மாற்றத்திற்கான பாதை எளிதானது அல்ல. மனம் நான் இருப்பது போலவே நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லும். ஆனால் ஆன்மா இல்லை, நான் ஆழமாக செல்ல விரும்புகிறேன் என்று சொல்லும். மனம் நான் பயப்படுகிறேன் என்று சொல்லும். ஆனால் ஆன்மா பயத்திற்கு அப்பால் சுதந்திரம் இருக்கிறது என்று சொல்லும். நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். மனதின் வசதியா அல்லது ஆன்மாவின் பரப்பா? மாறத் துணிபவர் மட்டுமே உண்மையிலேயே வாழத் தொடங்குகிறார். மற்றவர்கள் அனைவரும் நதியின் நீரோட்டத்தில் மிதக்கும் இலைகளைப் போல கடந்து செல்கிறார்கள். ஆனால் தன்னை மாற்றிக்கொள்பவர் தனது சொந்த திசையை தீர்மானிக்கும் நதியாக மாறுகிறார். இது இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம். வெளிப்புறமாக எதையும் மாற்ற முயற்சிக்காதீர்கள். நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளும் வரை உங்கள் உறவுகள், உங்கள் வேலை, உங்கள் உலகம் எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் உள்ளிருந்து உருமாறும்போது உங்களை சுற்றியுள்ள உலகம் தானாகவே மாறத் தொடங்குகிறது. ஏனென்றால் ஆற்றல் மாறுகிறது, யதார்த்தம் மாறுகிறது, வாழ்க்கையின் மாயாஜாலம் அங்குதான் தொடங்குகிறது. சரியான வாழ்க்கை எதுவும் இல்லாமல் செய்ய முடியும். யாரையும் மாற்ற முயற்சிக்காதீர்கள். நீங்கள் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்குள் புதிய அர்த்தத்தை கண்டுபிடிக்கும். மாற்றத்திற்கான பாதை எப்போதும் உள்ளிருந்துதான் தொடங்குகிறது. ஆனால் மனம் எப்போதும் நம்மை வெளியே அனுப்பியது. சில சமயங்களில் உலகத்தை மாற்ற முயற்சிக்கிறது, சில சமயங்களில் உறவுகளை மேம்படுத்த முயற்சிக்கிறது, சில சமயங்களில் சூழ்நிலைகளை நமது விருப்பத்திற்குபடி வடிவமைக்க முயற்சிக்கிறது. ஆனால் வெளியே ஓடுபவர் யாரும் தன்னை அடையவில்லை. மேலும் தன்னை அடையும் ஒருவன் இனி வெளியே எதையும் மாற்ற வேண்டியதில்லை. ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உங்களுக்குள்ளிருந்து எழுகிறது. உள்ளே அமைதி இருந்தால் ஒரு புயல் கூட அமைதியை கொண்டு வருகிறது. உள்ளே அமைதியின்மை இருந்தால் பூக்கள் கூட முட்களாக மாறுகின்றன. ஆகவே உண்மையான பணி உலகத்தை மேம்படுத்துவதல்ல, பட் உங்களை மேம்படுத்திக் கொள்வது. உள் அழுக்கு, உள் பயம், உள் அமைதியின்மை இவற்றை பாருங்கள். அவற்றை அடக்காதீர்கள். அவற்றிலிருந்து ஓடாதீர்கள். கண்ணாடியில் உங்கள் சொந்த முகத்தை பார்ப்பது போல அவற்றை பாருங்கள். மனதின் மிகப்பெரிய தந்திரம் என்னவென்றால், அது உங்கள் சொந்த துன்பத்திலிருந்து ஓட உங்களை தூண்டுகிறது. அது வேறு ஏதாவது செய்ய சொல்கிறது. இந்த வெற்றிடத்தை கவனிக்காதே. நீங்களும் அதையே செய்து கொண்டிருக்கிறீர்கள். சில சமயங்களில் பொழுதுபோக்கில், சில சமயங்களில் வேலையில், சில சமயங்களில் உறவுகளில், சில சமயங்களில் கனவுகளில் தொலைந்து போகிறீர்கள். ஆனால் அதை நீங்கள் பார்க்கத் துணியாததால் அந்த வெற்றிடம் அங்கேயே இருக்கிறது.
உங்களுக்குள் இருக்கும் அந்த வெற்றிடத்தை முதல் முறையாக பயமின்றி பார்க்கும்போதுதான் உண்மையான மாற்றம் நிகழ்கிறது. உங்கள் துன்பங்கள், உங்கள் பலவீனங்கள், உங்கள் பயங்களை மறைப்பதை நிறுத்தும்போது. ஏனென்றால் நீங்கள் அவற்றை பார்க்கத் தொடங்கும்போது அவை திறக்கத் தொடங்குகின்றன. இதுவரை மோதலில் சிக்கியிருந்த உங்களுக்குள் இருந்த ஆற்றல் இப்போது அன்பாக மாறத் தொடங்குகிறது. மாற்றம் என்பது வேறொருவரைப் போல மாறுவதல்ல.
இது உங்கள் உண்மையான இயல்புக்கு திரும்புவது பற்றியது. உங்களுக்குள் ஏற்கனவே எல்லாம் இருக்கிறது: அமைதி, அன்பு மற்றும் மகிழ்ச்சி. மற்றவர்களின் கருத்துகள், சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் மற்றும் உங்கள் சொந்த தவறான அடையாளங்கள் என அடுக்குகளை நீங்களே சேர்த்து கொண்டீர்கள். உங்களை நீங்களே அடையாளம் காண்பது கடினம் என்று நீங்கள் உங்களை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உள்ளே ஆராயும்போது இந்த அடுக்குகள் மெதுவாக உரிக்கத் தொடங்குகின்றன. உள்ளே இருப்பது உங்கள் உண்மை. மாற்றம் என்பது ஒரு முயற்சி அல்ல, அது ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் எப்போதும் நினைத்தவர் அல்ல என்பதை புரிந்து கொள்வது. இந்த புரிதலுடன் ஒரு லேசான தன்மை உங்கள் மீது இறங்குகிறது. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் அல்ல, ஒரு நடனம் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். ஒவ்வொரு கணத்தின் நடனம், ஒவ்வொரு மூச்சின் நடனம். சில நேரங்களில் நாம் நம் வாழ்க்கையை நிர்வகிப்பது போல் உணர்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் வாழ்க்கையே நம்மை நிர்வகிக்கிறது. நாம் திசையை மாற்றி எல்லாவற்றையும் சாதித்து விட்டதாக நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் சரணடையும் போது, வாழ்க்கையின் ஓட்டத்துடன் நீங்கள் பாயும் போது உண்மையான மந்திரம் தொடங்குகிறது. ஏனென்றால் நீங்கள் போராடவில்லை, நீங்கள் பாய்கிறீர்கள். மாற்றத்திற்கான பாதையில் முதல் படி ஏற்றுக்கொள்ளுதல். நீங்கள் இருப்பது போலவே உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் இருளை, உங்கள் குறைகளை, உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் தங்களை நேசிக்க கற்றுக்கொள்கிறார்கள். அன்பு இருக்கும் இடத்தில் மாற்றம் இயல்பாகவே வரும். ஒரு மரத்தை பாருங்கள். அது அதன் பூக்களை மலர கட்டாயப்படுத்தாது. அது வெறுமனே மண்ணில் வேர்களை இடுகிறது, சூரியனை நோக்கி நீண்டுள்ளது. நேரம் வரும்போது பூக்கள் தானாகவே பூக்கும். மாற்றமும் ஒன்றே. உங்களுக்குள் இருக்கும் மண்ணை நீங்கள் தயார் செய்தால், நீங்கள் நனவின் வெளிச்சத்தில் வாழ்ந்தால், வாழ்க்கையின் பூ தானாகவே பூக்கும். பிரச்சனை என்னவென்றால், நாம் வெளியே உள்ள பூக்களை பார்த்து அவற்றைப் போல மாற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மரத்திற்கும் வெவ்வேறு வேர் உள்ளது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு மண்ணுக்கும் வெவ்வேறு வாசனை உள்ளது. உங்கள் பாதை உங்களுடையது. வேறொருவரைப் போல மாறுவதன் மூலம் உங்கள் உண்மையான இயல்பை இழப்பீர்கள். எனவே நீங்கள் இருப்பது போல உங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து தொடங்குங்கள். நீங்கள் உள்ளே திரும்பும்போது ஒரு விசித்திரமான அமைதி இறங்குகிறது. நீண்ட காலமாக இழந்த வீட்டை கண்டுபிடித்தது போல் இருக்கிறது.
நீங்கள் ஓட வேண்டிய அவசியமில்லை. யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையைப் பற்றி புகார் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இப்போது எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மேலும் இந்த புரிதல்தான் மாற்றத்தின் வேர். உங்கள் பயணம் வெளியிலிருந்து உள்ளே திரும்பும் தருணம். உலகம் இனி உங்களை கட்டுப்படுத்தாது. உங்கள் வாழ்க்கையின் மையத்திலிருந்து நீங்கள் வாழத் தொடங்குகிறீர்கள். ஒவ்வொரு கணமும் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஒவ்வொரு சுவாசமும் தியானமாக மாறுகிறது. மாற்றத்தின் வேர் விழிப்புணர்வில் உள்ளது. நீங்கள் அறியாத வரை உங்கள் வாழ்க்கையில் புதிதாக எதுவும் நடக்க முடியாது. நீங்கள் அதே பழைய தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்வீர்கள். அதே துக்கங்கள், அதே தவறான உறவுகள், அதே சிக்கல்கள். ஏனென்றால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். தூங்கும் ஒருவரால் எதையும் மாற்ற முடியாது. விழிப்புதான் முதல் படி. ஆனால் விழிப்பு என்பது ஒரு வெளிப்புற செயல் அல்ல. இது ஒரு சிந்தனையின் பிரகிரியை அல்ல. இது ஒரு அனுபவம், ஆழத்தில் இறங்கும் செயல்பாடு. காலை சூரியன் மெதுவாக இருளை அகற்றுவது போல நனவின் சூரியன் உள்ளிருக்கும் மயக்கத்தை அகற்றுகிறது. நீங்கள் உண்மையிலே விழித்தெழுந்தால் நேற்று வரை கனமாக தோன்றிய அதே வாழ்க்கை திடீரென்று லேசாக உணர்கிறது. நேற்று வரை கடினமாக இருந்த அதே சூழ்நிலைகள் இப்போது ஒரு விளையாட்டாக தெரிகிறது. ஏனென்றால் இப்போது நீங்கள் விழிப்புணர்வில் வாழ்கிறீர்கள், எதிர்வினையில் அல்ல. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு பார்வையாளராக ஆகுங்கள். இதுதான் உண்மையான சாதனா. மக்கள் உங்களை அவமதிக்கலாம், விமர்சிக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மையிலே காயப்பட்டிருக்கிறீர்களா என்று உள்ளே பார்த்து பாருங்கள். உங்களால் பார்க்க முடிந்தால் துன்பத்தின் பிடி தளர்ந்துவிடும். ஏனென்றால் பார்வையாளர் நேரத்தில் காயமே படமாட்டார். பார்ப்பது, கவனிப்பது, இது உள்ளே புரட்சிகரமான படி. உங்கள் மனம் விரும்பினால் பைத்தியம் பிடிக்கலாம், எண்ணங்கள் ஓடலாம், உணர்ச்சிகள் பொங்கி எழலாம். ஆனால் நீங்கள் வெறுமனே ஒரு சாட்சியாகவே இருப்பீர்கள். மேலே விழும் துளிகளை பார்க்கும் அமைதியான ஏரி போல. ஆனால் அது தன்னையே தொந்தரவு செய்யாமல் இருக்க அனுமதித்துக் கொள்கிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், விழிப்புணர்வு என்பது உங்களுக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் கவனிப்பதாகும். நீதிமன்றமில்லாமல், கண்டனமில்லாமல் வெறுமனே பார்ப்பது. ஏனென்றால் நீங்கள் முழுமையான தெளிவுடன் எதையாவது பார்க்கும் தருணம், அந்த தருணம் ஒரு மாற்றத்தை தொடங்குகிறது. விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் செய்வது ஒரு பழக்கமாக மாறிவிடும். விழிப்புணர்வுடன் நீங்கள் செய்யும் எதுவும் தியானமாக மாறுகிறது. ஒவ்வொரு சிறிய செயலும் தியானத்திற்கான வாயிலாக மாறுகிறது. நீங்கள் சாப்பிடும்போது முழுமையான இருப்புடன் சாப்பிடுங்கள். நீங்கள் நடக்கும்போது ஒவ்வொரு அடியையும் உணருங்கள். நீங்கள் சுவாசிக்கும் போது உங்கள் சுவாசத்தின் ஓட்டத்தை உணருங்கள்.
படிப்படியாக இந்த விழிப்புணர்வு உங்களுக்குள் பரவ தொடங்கும். ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு உணர்ச்சிகளிலும் வெளிச்சம் போட தொடங்கும்.